என்னென்னமோ வாக்குறுதிகளை அள்ளி வீசினார். மாசம் ஒரு தடவை மின்சார கணக்கெடுப்போம்னார். அப்படி எடுத்தா என்னையா ஆகும்னு கேட்டோம். நீங்க கட்டிட்டு இருக்கிற கரண்ட் பில்லு பாதியா குறையும்னார். சொன்னாரா? மூன்றாண்டுகள் கழித்து பார்க்கிறோம், பாதியா குறையாட்டி பரவாயில்ல, இந்த பாவி ஆட்சியில மூணு மடங்கு ஏறிடுச்சு. உண்மையா இல்லைங்களா? மின்சார கட்டணம் ஏறிட்டான், பால் விலை ஏத்திட்டான், கட்டுமான பொருட்களின் விலை ஏத்திட்டான், வீட்டு வரி ஏத்திட்டான், தண்ணிக்கு வரி போட்டான், இத்தனை விலையும் ஏத்தி இருக்கிறான். உண்மையா இல்லையா? எல்லாம் ஏத்தி முடிச்சு உன்னை ஏத்துறதுக்கு எதுவுமே இல்லை. நான் உன்னை ஏத்துறதையே ஏத்திட்டான், அதுவும் ஏத்திட்டான் இல்லைங்களா? தங்க தமிழ்ச்செல்வன் ஓட்டு கேட்டு வந்தா நீங்க கேட்க வேண்டிய கேள்வி என்ன? எதுக்காக திமுக ஓட்டு போடணும்? கரண்ட் பில் ஏத்துனதுக்கா? சொத்து வரி ஏத்தி வீட்டு வாடகை ஏத்துனதுக்கா? பால் விலை ஏத்துனதுக்கா? எனத்துக்காக ஓட்டு போடணும்? ரெண்டாயிரம் மினி கிளினிக் திறந்த அண்ணன் edapadiyar அவர்களினுடைய வெற்றி வேட்பாளராக அண்ணன் நாராயணசாமி அவர்கள் நிற்கிறார். உங்களுடைய மேலான வாக்குகளை எல்லாம் நீங்க ரெட்டையில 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 சின்னத்துல போடணும். ரொம்ப நிறைய குறை இருக்கு. மக்கள் சொல்றாங்க பாருங்க, அரிசி சுத்தமா இல்லைன்னு. அரசே சுத்தம் இல்ல, அரிசி எப்படி சுத்தமா இருக்கு? அரசாங்கமே கேடு கெட்டவர்களினுடைய அரசாங்கம். நினைச்சு பாருங்க. இந்த தொகுதியில இன்னைக்கு நிக்கிற வேட்பாளர்களை யோசிச்சு பாருங்க. அவர்களை அடையாளம் காட்டியது யார்? பத்தொன்பதாம் தேதி காலையில ஏழு மணிக்கு அக்கா எல்லாரும் பூத்துக்கு போயிடணும். வெய்யத்தால பொழுதோடு போலாம்னு நினைச்சிடாதீங்க, திருட்டோட்டு போட்டுருவான், நம்ம ஓட்ட பூரா திருடிடுவான். காலையில ஏழு மணிக்கு போயிடணும். ரெட்டை இலையில நீங்கள் கொடுக்கிற ஒவ்வொரு வாக்கும் தமிழ்நாட்டிற்கு உண்மையான விடியலை கொண்டு வரும். புரட்சி தமிழர் edapadiyar தலைமையிலே ஒரு நல்ல அரசு அமைவதற்கான அச்சாரம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில். ஆனா நாராயணசாமி சாதாரண மக்களினுடைய வேட்பாளராக நிற்கிறார். சோ ரொம்ப சா எளிய முறையில நீங்க அவரை பார்த்து பேசிடலாம். இங்க நிற்கிற மற்ற வேட்பாளர்களை அப்படி பார்க்க முடியாது. உண்மையா இல்லைங்களா? எனவே நாட்டை கொள்ளையடித்து சூறையாடுகிற திமுகவிற்கு இறுதி உரையை எழுதணும். காலேஜுக்கு பள்ளிக்கூடத்துக்கு நம்ம குழந்தைகளை அனுப்புறோம்ல, எதுக்கு அனுப்புறங்கம்மா? ஒரு பையன் படிச்சு வந்தா நம்ம குடும்பம் நல்லா இருக்கு, நம்ம வாழ்க்கை மாறி இருந்தா அனுப்புறோம். அந்த பையன் கையில காலேஜ் வாசல்ல நின்னு கஞ்சா வத்து நிக்கிறான் இன்னைக்கு திமுக அரசாங்கம். கஞ்சா இல்லாத இடம் இருக்கா இன்னைக்கு தமிழ்நாட்டுல? இந்த கேடுகட்டுத்தனத்தை ஒழிக்கணும்னா மீண்டும் புரட்சி தலைவி அம்மா கண்ட, புரட்சி தலைவர் கண்ட சின்னமாம் இரட்டை இலை சின்னம் வெற்றி பெற வேண்டும். அதற்கு உங்களுடைய வாக்குகளை எல்லாம் நம்முடைய வெற்றி வேட்பாளர், மக்களின் வேட்பாளர், எளிய தொண்டன் அண்ணன் நாராயணசாமி அவர்களுக்கு இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்திலே தாருங்கள், தாருங்கள், தாருங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.